காக்கவும்.
செல்லம் அப்படி போய் உட்காந்துக்குங்க.
இளம் சிறுவனான சர்வேஷ் என்ற சிறுவன் கடந்த 20 நாட்களாக மட்டுமே அவன் இந்த பள்ளியில் வந்து சேர்ந்துள்ளான்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஒரே நாளில் 5 பாடல்களை அரை மணி நேரத்தில் கற்றிருக்கிறான். இந்த சிறுவனை எல்லோரும் ஆசீர்வதிக்குமாறு பெரியவர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா சிறுவர் சிறுமியர்களும் முன்னமர்ந்து தயவு கூர்ந்து உட்கார்ந்து ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிறுவர்கள் அனைவரும் முன்னிருக்கையில் அமர்ந்து அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவரது பெற்றோர்கள் தயவு செய்து அவர்களை அமர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, நீ உட்கார்.
தா கிட்ட கிட்ட தக்க தும் கிட்ட கிட்ட தக்க நம் கிட்ட கிட்ட தக்க தா கிட்ட கிட்ட தக்க
கிட்ட வைக்கணும்.
தி கிட்ட கிட்ட தக்க தும் கிட்ட கிட்ட தக்க நம் கிட்ட கிட்ட தக்க. இப்பொழுது அடுத்தபடியாக இன்னொரு பாடத்தை வாசிக்க இருக்கிறார் செல்வன் சர்வேஷ். த க த ரி கி ட த க த க த ரி கி ட த க த க த ரி கி ட த க. மூன்றாவது முறையாக இன்னொரு பாடத்தை வாசிக்க இருக்கிறார். தா கிட்ட கிட்ட த க த க த ரி கி ட த க. தி கி ட கி ட த க. த க த ரி கி ட த க. தும் கி ட கி ட த க. த க த ரி கி ட த க. நம் கி ட கி ட த க. த க த ரி கி ட த க. நன்று. மிகவும் சிறப்பாக வாசித்தமைக்கு எல்லோரும் பாராட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிறுவனை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் மற்றவர்களை. Thank you Sarvesh.